அண்மையில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாகப்பட்டினம் மக்களவைத் தொகுதியில் பதிவான வாக்குகள் நாகப்பட்டினம் அருகே செல்லூர் பகுதியில் உள்ள அரசு கலைக் கல்லூரியில் எண்ணப்பட்டது. இதில் 600 அலுவலர்களும் 700 போலீசாரும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். நாகை மக்களவைத் தொகுதியை பொறுத்தவரை 13,045,120 வாக்காளர்கள் உள்ள நிலையில் 9,067,031 பேர் வாக்களித்துள்ளனர். தமிழகத்திலேயே மிகவும் குறைந்தபட்சமாக 9 வாக்காளர்கள் மட்டுமே நாகை மக்களவைத் தொகுதியில் போட்டியிட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கான வாக்கு எண்ணிக்கை காலை 8 மணி முதல் தொடங்கியது. நாகை நாடாளுமன்ற தொகுதியில் தபால் வாக்கு எண்ணிக்கை மாவட்ட தேர்தல் அலுவலர் ஜானி டாம் வர்கீஸ் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த நிலையில் நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதி வாக்கு எண்ணிக்கை மையத்தில் உள்ள ஊடக மையத்தில் நகலெடுக்கும் இயந்திரத்தில் பழுது ஏற்பட்டது. இதனால் முடிவுகள் வெளியாவதில் தாமதம் ஏற்பட்டது. தொடர்ந்து பழுது சரி செய்யப்பட்டு வாக்கு எண்ணிக்கை முடிவுகள் அறிவிக்கப்பட்டன. அப்போது நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதி வாக்கு எண்ணிக்கை மையத்தில் பூத் ஏஜெண்டுகளுக்கு இருக்கை வசதி செய்து தரவில்லை என முழக்கம் எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் வாக்கு எண்ணிக்கை முடிவுகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் பணியில் ஈடுபடும் நான்காம் தூணான பத்திரிகையாளர்கள் மற்றும் செய்தியாளர்கள் உள்ளிட்டவர்களை ஒன்றடக்கிய ஊடக பிரிவினருக்கு நாகை நாடாளுமன்ற தொகுதி வாக்கு எண்ணிக்கை மையத்தில் உணவு உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் முறையாக செய்து தரப்படாததால் செய்தியாளர்கள் வெளிநடப்பு செய்து தங்களது அதிருப்தியை வெளிப்படுத்தினர்.
எல்லா ஏஜென்ட்டும் நிக்கிறோம். மூச்சுட கூட வழி இல்ல, மூச்சுட கூட வழி இல்ல. உள்ள எல்லாரும் புடிங்கி சாவுறான். உட்கார்றதுக்கு யாருக்கும் இடம் இல்ல.
சார், எவ்வளவு பேர் சார் இருக்கீங்க? ஏன் சேர்ல?
நடந்து போறது கூட இடம் இல்ல. உட்கார்றதுக்கு இடம் இல்ல.
நீங்க எந்த சட்டமன்ற தொகுதி?
ஏய், உட்கார இடம் கொடு, சேர் கொடு, சேர் கொடு, உட்கார சேர் கொடு, ஏஜென்ட்டுக்கு சேர் கொடு, உட்கார இடம் கொடு.
என்னங்க எது?
அதுலேருந்து லேட் ஆகிட்டே தான் இருக்கும். எல்லாமே லேட் ஆகிட்டே தான் இருக்கு. பிரச்சனை வந்து தண்ணி கூட அங்க வரல. தண்ணி கூட வரலன்னா எப்படி நீங்க 8 மணிக்கு இங்க வந்து இந்த போஸ்ட்ல ஓட்ட இது பண்ண ஸ்டார்ட் பண்ணாலும் நீங்க சாப்பாடு 8 மணிக்கு கொடுத்தீங்கன்னா எத்தனை மணிக்கு ஆரம்பிப்பீங்க?
நீங்கள் இதை ஏன் விட்டுட்டு இருக்கிறீங்க நீங்கள்?
என்ன சார் அரேஞ்ச்மெண்ட் பண்றீங்க?
என்ன?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.